தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் ஒரு மிக சிறப்பான நிகழ்வு நடந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்கிற ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பும் அரசியல் அறம்னா என்ன அப்படிங்கிறதும் அனைவருக்கும் பாடம் எடுக்கும் வகையில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி பாதிக்கப்பட்ட ஒரு மக்களை போய் பார்த்துருக்காங்க. அந்த மக்கள் யார், அவர்கள் எதற்காக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து பட்டா கேட்டு போராடி இருந்தாங்க. இந்த நிகழ்வை நீ சமீபத்தில் வந்து காணொலி வாயிலாக பார்த்துருப்பீங்க. அத்தனை மக்களையும் காவலர்களை வைத்து கொடூரமாக அடித்து தடியடி நடித்து விரட்டப்பட்டிருந்தது இந்த திராவிட மாடல் அரசால். அந்த அரசால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து நாம் தமிழர் கட்சியினர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுதல் செலுத்தியிருந்தாங்க. நிச்சயமாக நாங்களும் உங்களோட இணைந்து உங்களுக்கான இந்த உரிமையை பெற்றுத்தருவோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் அளித்து வந்திருக்காங்க. இதை கேட்கும் போதே மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இப்போ வரைக்கும் அவர்கள் யார் அப்படிங்கிறத நான் சொல்ல இல்லையா, அவர்கள் வந்து அருந்ததி இன மக்கள். அந்த மக்கள் பக்கம் நிற்க வேண்டியது நம்முடைய அறம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினர் உடனடியாக போய் அவர்களை பார்த்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. மனித மாண்புங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது இந்த இடத்துல தெரியப்படுகிறது. காரணம் என்னென்னா, முழுக்க முழுக்க சீமான் அவர்களுக்கு எதிராக ஒரு இன மக்களையே திருப்பணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ஒரு பையனும் வந்து அங்கே பார்த்து அவர்களுக்காக உதவுவதற்கு எதுவும் செய்யலை. ஆனால் யாரை வந்து எங்களுக்கு எதிராக பேசுகிறான்னு சொல்லி வழக்கு பதிவு செய்தாரோ அவருடைய தம்பிகள் ஓடோடி வந்து அவர்களுக்கு துணை நிற்பதும் இல்லாமல் உங்கள் உரிமையை பெற்றுத் தருகிறோம் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாங்கன்னா நிச்சயமாக இதை விட ஒரு சிறந்த அறத்துக்கான எடுத்துக்காட்டு என்ன இருக்க போது. இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சி இனி வரலாற்றில் கிடைக்கப் போவதே கிடையாது. அதனால் மக்கள் அவர்கள் வந்து அவர்களுடைய இந்த நேரம் கருதி நீங்கள் வந்து இருக்கிற அனைத்து உரிமைகளையும் இழந்துக்கிட்டு இருக்கீங்க. அது இழக்கிற ஆள் யார் உங்ககிட்டேருந்து பறிக்கிறானோ அவனுக்கே நீங்கள் கைகளை வந்து வலுப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அதை மீறி உங்களோட இடத்துல இருந்து வந்து உங்களை மதிக்கக்கூடிய ஒருவன் அரசு இடத்தில் வந்தால் உங்களுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப இலகுவாக கிடைக்கும். போராட்டமே வாழ்க்கைங்கிற இந்த நிகழ்வை மாறணும் அப்படின்னா சரியான தலைமை அமைய வேண்டும். அந்த தலைமை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் தான் அப்படிங்கிறத முழுமையாக நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் ஒவ்வொரு மக்களும் நம்பும்போது நிச்சயம் உங்களுக்கான ஒரு நல்லாட்சி மலரும் நாம் தமிழர் ஆட்சியில். அதை யோசித்து சிந்தித்து நீங்கள் வாக்கு செலுத்தணுங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.